தக்காளி ஜாம் இது வந்து ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி கூட எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 தக்காளி எடுத்து நல்லா கழுவிட்டு காம்பு பகுதியில் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு அடிகனமான பாத்திரத்தில் போட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும். தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா தக்காளி பழம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு கப் சர்க்கரை போட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி தக்காளி கூட நல்லா சேர்ந்து வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு நெய்யில் ஒரு 10 முந்திரி பருப்பை வறுத்து அது கூட போட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டு அதையும் கலந்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கலந்தாலே போதும். பாருங்கள், எல்லாம் ஒட்டாமல் ஜாம் பதத்துக்கு நல்லா திரண்டு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இது ப்ரெட்டில் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.